திருமணமான பெண்கள் ஏன் ஆண்களை தேடுகிறார்கள்? திருமணமான பெண்கள் குறித்து ஒரு கடுமையான உண்மை உள்ளது. அவர்கள் பலவீனமானவர்கள் அல்ல, ஒழுக்கமற்றவர்களும் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனித இயல்பு சோதனைகளுக்கு எளிதில் இரையாகும் விதத்தில் இருக்கின்றார்கள் என்பதே உண்மை. யாரும் திடீரென்று மாறுவதில்லை. இன்று நான் என் திருமணத்தை எனக்கு பிடித்த ஆணிடம் மறைக்கப் போகிறேன் என்று ஒருவரும் முடிவு செய்வதில்லை. இது சிறிய தருணங்களில் தொடங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவி உரையாடல்கள், நீண்ட பார்வைகள், கணவர் அல்லாத ஒருவரிடமிருந்து வரும் செய்தியை பார்க்கும்போது இதயம் சற்று வேகமாக துடிப்பது போன்ற சிறு மாற்றங்கள். சிறந்த திருமணங்கள் கூட்டுறவாக இருக்கின்றன. எல்லா திருமணங்களும் ஒரு காலத்தில் இருந்தது போல் வலுவாக இருப்பதில்லை என்பது மறுக்க முடியாத உண்மை. சில பெண்கள் திருமண உறுதிமொழிகள் எடுத்திருந்தாலும் தங்கள் திருமணத்துக்கு வெளியே சிலரால் ஈர்க்கப்படுகிறார்கள் என்பதும் நிஜம். இது உடல் ஈர்ப்பை பற்றியது அல்ல, இது உளவியல் சார்ந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் இணைப்புக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளனர் என்பது இயற்கை. பெண்களுக்கு உணர்வு பூர்வமான நெருக்கத்திற்கான ஆழமான தேவை உள்ளது, வெறும் உடல் இருப்பு மட்டுமல்ல என்பதை ஆய்வுகள் காட்டுகின்றன. திருமணத்தின் ஆரம்பத்தில் இந்த நெருக்கம் நன்றாக இருக்கும். இரவு நேர உரையாடல்கள், நெருங்கிய பார்வைகள், புரிந்து கொள்ளப்படும் உணர்வு போன்ற விஷயங்கள் இருக்கும். ஆனால் காலப்போக்கில் அது மாறிவிடுகிறது என்பதை பலர் உணர்கிறார்கள். டாக்டர் ஜான் காட்மேன் சொல்வது போல, உறவுகளின் கொலையாளி முரண்பாடு அல்ல, அலட்சியமே என்பது உண்மை. ஒரு பெண் தன் கணவரால் கவனிக்கப்படவில்லை என்று உணரும்போது அவளது ஆழ்மனம் வேறு இடங்களில் அங்கீகாரத்தை தேடத் தொடங்குகிறது என்பது இயல்பு. அந்நியரிடமிருந்து ஒரு எளிய பாராட்டு, உண்மையில் கேட்கும் ஒரு மனிதனுடன் உரையாடல், மீண்டும் அவள் சுவாரஸ்யமாக உணரும் தருணம், இவை சிறு விஷயங்களாக தோன்றினாலும் பல ஆண்டுகள் மூச்சுத் திணறலுக்குப் பிறகு ஆக்சிஜன் போல உணரப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உளவியலில் இதனை கிளிடஜ் விளைவு என்று அழைக்கின்றனர். புதுமைதான் ஆசையை தூண்டுகிறது என்பது அதன் கருத்து. மக்கள் புதியதன் உற்சாகத்தால் ஈர்க்கப்படுகிறார்கள் என்பது இயற்கையான விளைவு. ஒரு பெண் பல ஆண்டுகளாக திருமணம் செய்திருந்தால், ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியாக இருந்தால், ஒவ்வொரு தொடர்பும் ஒத்திகை பார்த்தது போல உணர்ந்தால், புதியதான ஒன்றின் சிறிய பொறி கூட மின்சாரமாக உணரலாம். அவள் தன் கணவரை நேசிக்காததால் அல்ல, அவள் கெட்டவள் என்பதால் அல்ல, அவள் விரும்பப்படும் உணர்வை காணவில்லை என்பதால் இது நடக்கிறது. திருமணமான பெண் ஆபத்தான நடத்தையில் ஈடுபடும்போது அது உடனடியாக நடப்பதில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அது மெதுவான, வழுக்கும் செயல்முறை என்பதே உண்மை. குற்ற உணர்வு தாங்க முடியாத பாரமாக இருப்பதால் ஒருவர் தாங்கள் செய்வது உண்மையில் தவறானது அல்ல என்று தங்களுக்கு தாங்களே நம்ப வைத்தால் அவர்கள் அந்த பாரத்தை சுமக்க வேண்டியதில்லை என்பது மனித மனதின் இயல்பு. நான் அவனுடன் பேசுகிறேன், அதில் என்ன தவறு? இதில் தவறேதுமில்லை என்று ஒரு பெண் தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறாள்.
யார் என்ன சொன்னால் என்ன என்று அவள் கேட்கிறாள். நான் ஏமாற்றவில்லை, அவனிடம் பேசுகிறேன், எனக்கு அந்த தருணம் இனிமையாக இருக்கிறது என்று அவள் நம்புகிறாள். மனித மூளை சுய ஏமாற்றத்தில் நிபுணத்துவம் பெற்றது என்பதை அறிவியல் உறுதிப்படுத்துகிறது. ஏதாவது நன்றாக உணர்ந்தாலும் ஒருவரின் நெறிமுறை மதிப்புகளுக்கு எதிராக இருந்தால் மூளை இடைவெளியை நிரப்ப சாக்குகளை உருவாக்குகிறது என்பது உண்மை. உளவியலாளர்கள் இதை அறிவாற்றல் முரண்பாடு என்று அழைக்கிறார்கள். நமது செயல்கள் நமது நம்பிக்கைகளுக்கு முரணாக இருக்கும்போது எழும் அழுத்தம் என்பது அதன் பொருள். ஒரு காலத்தில் முற்றிலும் விசுவாசமாக இருந்த ஒரு பெண் மனதால் விளையாட்டுகளை விளையாடத் தொடங்குகிறாள். இது வெறும் சிறிய விஷயம்தான், நான் உண்மையில் எதுவும் செய்ய மாட்டேன் என்று அவள் தன் செயல்களை குறைத்து மதிப்பிடுகிறாள். என் கணவர் எனக்கு அதிக கவனம் செலுத்தினால் எனக்கு இது தேவைப்படாது என்று அவள் குற்றத்தை மாற்றுகிறாள். இது என் திருமணத்துடன் எந்த சம்பந்தமும் இல்லை, இது எனக்காக மட்டும் தனியான ஒன்று என்று அவள் பிரித்துப் பார்க்கிறாள். பல திருமணமான பெண்களுக்கு முதல் துரோகம் உடல் ரீதியானது அல்ல, உணர்ச்சி ரீதியானது என்பது மறுக்க முடியாத உண்மை. இது வெறும் உணர்ச்சிதான், பேசுவதில் தீங்கில்லை என்று முதலில் அவள் தனக்குத் தானே சொல்கிறாள். ஆனால் உணர்ச்சிபூர்வமான நெருக்கம் சக்தி வாய்ந்தது என்பதை அவள் உணர்வதில்லை. ஒரு பெண் தனது மனதை, எண்ணங்களை, உணர்வுகளை மற்றொரு மனிதனுடன் பகிர்ந்து கொள்ளும்போது அவள் ஏற்கனவே தன் கணவரிடமிருந்து விலகத் தொடங்கிவிட்டாள் என்பதே நிஜம். ஒவ்வொரு கதைக்கும் ஒரு திரும்ப முடியாத புள்ளி உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இனி வெறும் பேச்சுக்கள் இல்லை, இனி அப்பாவி கிண்டல் இல்லை, இனி நியாயப்படுத்தல் இல்லை என்ற நிலை வருகிறது. விளையாட்டு இனி விளையாட்டாக இல்லை, அது உண்மையாகிறது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். பயமுறுத்தும் பகுதி என்னவென்றால், பெரும்பாலான பெண்கள் அது நடக்கும்போது மிக தாமதமாகும் வரை அதை உணர்வதில்லை என்பது கவலைக்குரிய விஷயம். உளவியலில் நிலை கோட்பாடு என்ற கருத்து உள்ளது. ஏன் ஒருபோதும் ஏதாவது செய்ய மாட்டேன் என்று சபதம் எடுத்த மக்கள் இறுதியில் அதை செய்கிறார்கள் என்பதை இது விளக்குகிறது என்பது ஆய்வுகளில் காணப்படுகிறது. ஏனென்றால் கடினமான பகுதி அதை செய்வது அல்ல, முதல் முறை செய்வதுதான் என்பதே காரணம். முதல் முறை அவள் அனுப்பக்கூடாத செய்தியை அனுப்பும்போது, முதல் முறை அவள் வெறும் நண்பர்களாக அவனைச் சந்திக்கும்போது, முதல் முறை அவனது கை சற்று அதிக நேரம் தங்கி அவள் விலகாமல் இருக்கும்போது, அதுதான் எல்லாம் மாறும் தருணம். ஏனென்றால் முதல் முறைக்குப் பிறகு இரண்டாவது முறை எளிதாகிறது என்பது வாழ்க்கையின் உண்மை. நான் விரும்பும்போது நிறுத்த முடியும் என்பது மக்கள் தங்களுக்கு தாங்களே சொல்லும் மிகப்பெரிய பொய். அவர்களால் முடியுமா? உண்மையில் இல்லை என்பதே யதார்த்தம். ஏனென்றால் ஒருமுறை ஏதாவது உணர்ச்சிபூர்வமான பதிலை தூண்டினால் அது அடிமையாக்கும் தன்மையுடையதாக மாறுகிறது என்பதை ஆராய்ச்சிகள் காட்டுகின்றன. நரம்பியல் விஞ்ஞானிகள் காதல் மற்றும் பாலியல் ஈர்ப்பு போதை மருந்து அடிமைத்தனத்திற்கு ஒத்த மூளை பாதைகளை செயல்படுத்துகிறது என்று கண்டறிந்துள்ளனர் என்பது புதிய ஆய்வுகளின் முடிவு.
புதிய இணைப்பின் டோபமைன் ரஷ் அவள் தேடுவதாகவே உணராத ஒன்றின் அடிபோல் போதையூட்டுவதாக உணர்கிறது என்பது உண்மை. இது கடைசி முறை என்று அவள் தனக்குத்தானே சொன்னாலும் திரும்பச் செல்ல ஒரு காரணத்தை கண்டுபிடிப்பாள் என்பதை அனுபவம் காட்டுகிறது. முதலில் பொய் சொல்வது இயற்கையற்றதாக உணரப்படுகிறது என்பது யாரும் மறுக்க முடியாதது. முதல் முறை அவள் ஒரு செய்தியை மறைக்கும்போது, முதல் முறை அவள் ஒரு சாக்குப்போக்கை உருவாக்கும்போது, முதல் முறை அவள் கணவர் யாருடன் மெசேஜ் செய்கிறாய் என்று கேட்கும்போது அவளது இதயம் வேகமாக துடிப்பதை உணரும்போது, இவையெல்லாம் அவளுக்கு கடினமாக இருக்கும். ஆனால் மனித மனம் பயமுறுத்தும் அளவுக்கு தழுவக்கூடியது என்பதை மறக்கக்கூடாது. சிறிது காலத்திற்கு பிறகு குற்ற உணர்வு உத்தியாக மாறுகிறது என்பது அவளது அனுபவம். அவள் தனது தடயங்களை மறைப்பதில் சிறந்து விளங்குகிறாள் என்பது அவளது புதிய திறன். அவள் மிகவும் நன்றாக பிரித்துப் பார்க்கிறாள். அவள் குற்ற உணர்வையே உணரவில்லை என்பது அவளது புதிய நிலை. அவள் தன் சொந்த பொய்களை நம்பத் தொடங்குகிறாள் என்பது மனதை கவரும் உண்மை. இங்குதான் விஷயங்கள் சுழல்கின்றன. ஏனென்றால் ரகசியம் நீண்ட காலம் இருக்கும்போது அதிலிருந்து தப்பிப்பது கடினம் என்பது வாழ்க்கையின் சூத்திரம். அடுத்த வாரம், அடுத்த மாதம், விரைவில் நான் இதை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று அவள் தனக்குத்தானே சொல்கிறாள். ஆனால் வாரங்கள் மாதங்களாக மாறுகின்றன என்பது காலத்தின் போக்கு. அவள் தனது சொந்த வலையில் சிக்கியிருப்பதை உணரும் நேரத்தில் மிகவும் தாமதமாகி விடுகிறது என்பது துரதிருஷ்டவசமான முடிவு. ஒரு பெண்ணின் மனதில் நடக்கும் இறுதி மாற்றம் என்னவென்றால், அவள் தனது திருமணத்தை தனது முதன்மை உறவாக பார்ப்பதை நிறுத்துகிறாள் என்பது மிகப்பெரிய அபாயம். அவளது கணவர் மற்றொரு மனிதன் ஆகிறார் என்பது சோகமான உண்மை. உண்மையான இணைப்பு, உண்மையான ஆர்வம், உண்மையான நெருக்கம் வேறு இடத்தில் நடக்கிறது என்று அவள் உணர்கிறாள். இந்த நிலையில் அவள் உடல் ரீதியாக வரம்பை கடக்காவிட்டாலும் அவளது இதயம் ஏற்கனவே வேறு யாருக்கோ சொந்தமாகிவிட்டது என்பது உணர்வு பூர்வமான உண்மை. அந்த நிலையில் கதைக்கு இரண்டே வழிகள் உள்ளன. அவள் பிடிபடுகிறாள் அல்லது அவள் இரட்டை வாழ்க்கையை வாழ முடியாமல் இறுதியில் தனது திருமணத்தை விட்டு விலகுகிறாள் என்பது இறுதி முடிவு. சில திருமணமான பெண்கள் ஏன் எளிதில் இரையாகிறார்கள்? ஏனென்றால் அவர்கள் ஏமாற்ற விரும்பவில்லை. அவர்கள் இழந்த ஒன்றை உணர விரும்புகிறார்கள் என்பது அவர்களின் உண்மையான உணர்வு. அவர்கள் அதை கண்டறிந்தவுடன் விலகுவது சாத்தியமற்றதாக தோன்றுகிறது என்பது இயற்கை. அவர்கள் தங்கள் கணவர்களை நேசிக்காததால் அல்ல, அவர்கள் கண்டுபிடித்ததை வீட்டில் ஒருபோதும் திரும்பப் பெற முடியாது என்று தங்களை நம்ப வைத்துள்ளதால் என்பதே சோகமான முடிவு.